வாழ்த்துரைக்காக அடுத்ததாக நாம் அழைப்பவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஏ. சக்திவேல் அவர்கள். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் நிறுவன தலைவர், இந்தியாவின் ஏற்றுமதி துறை வளர்ச்சிக்கு ஈடு இணையில்லா சேவையாற்றி வருபவர், இந்திய ஏற்றுமதியை உயர்த்த அயராது பாடுபட்டவர், புகழின் உச்சியில் இருந்தும் கூட அமைதி பள்ளத்தாக்கில் அடைக்கலம் புகுந்த அற்புதம் இவர். பத்மஸ்ரீ டாக்டர் ஏ. சக்திவேல் ஐயா அவர்களின் வாழ்த்துரையை கேட்க ஆவலோடு காத்திருக்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அமைச்சர் உட்பட அறிஞர் பெருமக்களே, மேடைக்கு முன் அமர்ந்திருக்கும் எனது சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் என் மாலை வணக்கம். அன்பிற்கும் மரியாதைக்கும் எங்களது சம்பந்தி திரு துரைசாமி அவர்களை பற்றி பேசும் இந்த தருணம் எனக்கு மிகுந்த பெருமையும் பூரிப்பையும் தருகிறது. அவர் தனது வாழ்நாளையே சமூக நலத்திற்கும் மக்கள் முன்னேற்றத்துக்கும் அர்ப்பணித்தவர். நல்ல உள்ளம், எளிமை, நேர்மை ஆகியவற்றை வாழ்வின் அடிப்படையாக கொண்டு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர். அவரின் வாழ்க்கை மற்றும் சாதனை கொண்டாடும் இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு எனக்கு மிகுந்த பெருமை மற்றும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய சாதனைகள், கடின உழைப்பும் சமூக சேவையும் அரசியல் வாழ்க்கை என்று தனக்கோடு ஒரு முன்னணி இடத்தை பெற்றுள்ளன. திரு துரைசாமி அவர்கள் 1967 மற்றும் 76 தேர்தலில் வெற்றி பெற்று திருப்பூர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக tamilnadu சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரின் அரசியல் பயணம் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி கல்வி மற்றும் தொழிலாளர்கள் நலன் குறித்து அவர் எடுத்த தொலைநோக்கு சிந்தனை சமூகத்தின் பல்துறை முன்னேற்றத்துக்காக வழிகாட்டியாக உள்ளன. திரு துரைசாமி அவர்கள் கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக தனது வாழ்க்கையை பொது நலத்திற்கும் சமூக மேம்பாட்டிற்கும் அர்ப்பணித்தவர். பின்னலாடை மற்றும் பஞ்சாலை தொழிலாளர்கள் நலனுக்காக, தொழில்துறை வளர்ச்சிக்காகவும் சமூக சேவைக்காகவும் அவர் முக்கிய பங்கேற்றியுள்ளார். திருப்பூர் சட்டமன்ற பணியாற்றிய போது அவர் தொழிலாளர் உரிமைகள், கல்வி வாய்ப்புகள் மற்றும் தொழில்துறை மேம்பாடு போன்ற பல முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தினார். அவரது தொண்டுகள், தன்னலமற்ற சேவைகள் மற்றும் சமூக விழிப்புணர்வு இந்த நாளிலும் மக்களிடையே பரவியுள்ளன. இன்று திருப்பூர் கோடிக்கணக்கான வெளிநாட்டு வரத்தை ஈர்க்கும் நகரமாக இருப்பதற்கு பின்னால் திரு துரைசாமி அவர்கள் விதைத்த விதைகள் தான் அடிப்படையாக உள்ளது. அவரின் நற்பணி மற்றும் தியாகங்கள் மக்களுக்கு ஒரு உன்னதமான வழிகாட்டாக அமைந்துள்ளது. இன்று அவர் 90வது பிறந்தநாளை கொண்டாடும் இந்த தருணத்தில் அவரது வாழ்க்கை வரலாறு ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து வருகிறது.
கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சாலைகள் வசதி மற்றும் குடிநீர் வசதிகளை மேம்படுத்த பல முயற்சிகள் கொண்டார். திருப்பூரில் உள்ள பல அரசு பள்ளிகளும் ஆரம்ப சுகாதார மையங்களும் இன்று செயல்படும் பல சமூக திட்டங்களும் அவரது முயற்சியின் விளைவுகளாகும். திருப்பூரில் நூல் மற்றும் பணி தொழில்கள் வளர எண்ணமிகுந்து பங்கு வைத்தவர் திரு துரைசாமி அவர்கள். தொழிலாளருக்காக முதல் பஞ்சாலை தொழிலாளர் சங்கம் உருவாக்கிய பெருமையும் அவரையே சேரும். குறிப்பாக அவர் உருவாக்கிய திராவிட பஞ்சாலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தொழிலாளரின் உரிமைகள், நலன்கள், வேலை வாய்ப்புகள் ஆகியவற்றை பாதுகாக்க முக்கியமான பாதையை அமைத்தது. அந்த சங்கம் தொழிலாளரின் குரலாக இருந்து அரசாங்கத்தின் கவனத்துக் கொண்டு சென்றது. இதன் மூலம் திருப்பூரின் தொழில்துறை மன்றி தொழிலாளர்கள் வாழ்க்கையை முன்னேறியது. அவரது கொள்கை பிடிப்பில் சிறிது விட்டுக் கொடுத்திருந்தாலும் என்றோ ஒரு அமைச்சர் ஆகியிருப்பார். இன்னமும் அமைச்சராக தொடர்ந்திருப்பார். ஆனால் அவர் தனது கொள்கையில் மிகுந்த உறுதியானவர். எந்த சூழ்நிலையிலும் தனது நிலைப்பாட்டை விட்டுக் கொடுக்காமல் அதையே பிடித்து நின்றவர். இன்றும் அதே பிடிப்புடனே நிலைத்து நின்று ஒரு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திரு துரைசாமி அவர்களை நான் முதல் முறையாக சந்தித்த அந்த நாள் இன்றும் என் நினைவில் உள்ளது. அவருடைய திருமணம் முடிந்த பிறகு எனது தாய் தந்தையார் அவர்களையும் மனைவியாரும் சென்னையில் எங்களது வீட்டிற்கு விருந்து காத்திருந்தனர். அப்போது அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் மிகுந்த எளிமையுடன் பழகினார். அந்த நேரத்தில் அவர் நம்முடைய சம்பந்தியாக வருவார் என்று நாங்கள் நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் அவர் காட்டிய எளிமை எங்களை ஈர்த்தது. அவர் உள்ளத்தின் நன்மையும் நடைமுறை பண்பும் இன்று வரை என் மனதில் பதிந்தே உள்ளது. திரு துரைசாமி அவர்கள் முயற்சியால் அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக முதல்வராக இருந்தபோது மே தினத்தை தொழிலாளர்கள் கடமையாகவும் பங்களிக்கும் மக்களுக்கு உணர்த்தும் வகையில் 1967ஆம் ஆண்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் மே தினத்தை பொது அரசு முடியாக நாளாக அறிவித்தார். இது தொழிலாளர்களின் சமூக மேம்பாடு மற்றும் அவர்கள் செய்த உழைப்பிற்கு மரியாதை செலுத்தும் ஒரு முக்கிய நாளாகவும் அமைந்தது. திரு துரைசாமி அவர்கள் முயற்சியில் உருவான கல்வி நிலையங்களில் விஜயாபுரம் மேல்நிலைப்பள்ளி, சின்னசாமி மேல்நிலைப்பள்ளி, VK அரசு மேல்நிலைப்பள்ளி, சிக்கண்ணா கல்லூரி, LRG மகளிர் கல்லூரி, மேலும் அவரது பணியின் விளைவாக திருப்பூர் இல்லம், ஜம்மனை பாலம், ESI மருத்துவமனை மற்றும் ராயபுரம் அரசு மகளிர் விடுதி போன்ற பல அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. திரு துரைசாமியின் முயற்சியால் பழைய நொய்யலார் பாலம் புதுப்பிக்கப்பட்டது. 1969ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த புதிய பாலம் இன்று திருப்பூரின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது.
திரு துரைசாமி அவர்கள் முன்னோக்கிய பார்வையினாலும் முயற்சியினாலும் அப்போது 30 ஏக்கர் நிலத்தை திருப்பூர் அரசு மருத்துவமனை அமைக்க அனுமதியை பெற்றார். தற்போது அந்த மருத்துவமனை மருத்துவக் கல்வியாக வளர்ந்துள்ளது மற்றும் தற்போது திருப்பூரில் அரசு பெருமையாக மருத்துவமனையில் 100 கோடி மதிப்பீட்டில் புற்றுநோய் பராமரிப்பு சிகிச்சை மையம் கட்டப்பட்டு விரைவில் செயல்பாட்டுக்கு வரவுள்ளது. இது திருப்பூரின் பெருமை மற்றும் வளர்ச்சியை குறிக்கின்றது. அவரது ஒவ்வொரு செயலும் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்ததை கவனித்து அவரது குணங்களை அவரது அர்ப்பணியும் தொடர்ந்து நினைவு கூர்ந்து அதற்கு நமக்கு வழிகாட்டுவதாக அமைவதற்கான முயற்சியில் நாம் எல்லோரும் இணைந்து செயல்படுவோம். இத்தருணத்தில் எங்களது சகோதரி திருமதி காந்திமதி துரைசாமி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகிழ்கிறேன். ஏனெனில் திரு துரைசாமி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் வெற்றிக்கு அவர் முக்கிய காரணமாக திகழ்கிறார். அதே போல் இவர் சிறையில் மனமகிழ்ந்து பகிர்ந்து வரும் இவரது புதல்வர்கள், சகோதரர்கள், முக்கியமாக அயல்ரத்தனம் அவர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தனது 94 பிறந்த திரு துரைசாமி அவர்களுக்கு இன்னும் பல ஆண்டுகள் நலத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பொதுநல சேவை தொடர இறைவனை பிரார்க்கிறேன். அவர் எல்லோரும் கூறியது போல நூற்றாண்டு விழாவிலும் நான் பங்கு பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. முக்கியமாக இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்த எனது சகோதரர்கள் செல்வராஜ், கே சுப்பராயன் அவர்களுக்கு உங்கள் எல்லோரும் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான வாழ்த்துரை வழங்கிய பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு சிறப்பு செய்ய பொன்னாடை அணிவிக்க திரு அகில்மணி ஐயா அவர்களையும், அவருக்கு நினைவு பரிசினை வழங்க திருமிகு ராஜாமணி ஐயா அவர்களையும் அன்போடு வேண்டுகின்றோம். பார்வையாளர்கள், அழைப்பாளர்கள் கரவொலிகளால் பலம் சேர்க்க மீண்டும் வேண்டுகின்றோம். மிக அற்புதமான ஒரு வாழ்த்துரையை ஐயா அவர்கள் வழங்கினார்கள். இப்பொழுது அடுத்த நிகழ்வாக பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேல் ஐயா அவர்களும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் KM Subramaniam அவர்களும் இணைந்து விழா நாயகர் திருமிகு சு துரைசாமி ஐயா அவர்களுக்கு தம்முடைய இனிய நினைவின் அன்பின் வெளிப்பாடாக நினைவு பரிசினை வழங்கி விழா மேடையில் கௌரவிக்கவிருக்கின்றார்கள். ஒரு பெரிய கைத்தட்டல், பலத்த கரவொலிகளை எதிர்பார்க்கின்றோம் உங்களிடையில். விழாவின் வாழ்த்துரையாளர்கள் அற்புதமான நினைவு பரிசினை வழங்கி தம்முடைய அன்பின் வெளிப்பாடினை, மகிழ்ச்சியின் பகிர்வினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் திரு KM Subramaniam ஐயா அவர்களும் பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேல் ஐயா அவர்களும் விழாவின் முதன்மையர்கள் முன்னிலையில் இதோ நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.